சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். இது ரெண்டு கிலோ சிக்கனை மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். பிரியாணி மசாலா அது ரெண்டு ஸ்பூன் மாதிரி சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். நான் அரை பாக்கெட் தயிர் சேர்த்திக்கிறேன். ஏன்னா உடையாமல் இருக்கும் பிரியாணி. பிரியாணியில் க கறி உடையாமல் இருக்கும். சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒன்றா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த பிரியாணி மசாலா, தனி மிளகாத்தூள், உப்பு எல்லாம் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா கலந்து வரட்டும். வேண்டாம், ஒரு பத்து நிமிஷம் இப்படி இருந்தால் போதும். அப்புறம் தண்ணி விட ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் பத்து நிமிஷம் ஊறினா போதும். தாளித்து விட்டுறலாம். அடுத்து பாத்திரம் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு கிலோ பிரியாணி செய்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். சாமானமெல்லாம் நான் சேர்த்திக்கிறேன். ரோஸ் பூ சேர்த்திக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மிளகாய், இந்த பொருளெல்லாம் நான் சேர்த்திக்கிறேன். பிரியாணி பொருளெல்லாம் சேர்த்திக்கிறேன். சேர்த்திக்கிறேன். பெரிய வெங்காயம் சேர்த்திக்கிறேன். பரவாயில்ல, கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சோம்பு சேர்த்திக்கிறேன். சோம்பு ரெண்டு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கிறேன். சோம்பு இதில் வணங்கிடும். நான் போடுறதுக்கு மறந்துட்டதுனால இப்போ போடுறேன். சேர்த்திக்கிறேன். கலர் மாறட்டும். கலர் மாறினா தக்காளி போட்டுக்கலாம். சேர்த்திக்கலாம். ஒரு கை புதினா சேர்த்திக்கிறேன். மல்லித்தழை சேர்த்திக்கிறேன். ஒரு கை மல்லித்தழை சேர்த்திக்கிறேன். சேர்த்திக்கலாம். தக்காளி ஆறுலேருந்து ஏழு தக்காளி கட் பண்ணி சேர்த்திருக்கேன். மீடியம் சைஸில். உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிறேன். இது ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
சரி, நானும் பயந்துட்டேன்.
மணி ஆச்சு.
ஸோ
அது திறந்து வை.
பத்து கம்மியாக போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
லெக் பீஸ் போடலையாமா?
போட்டிருக்காங்கப்பா.
எங்க?
தயிர் ஊற்றிக்கலாம். முதல்ல சிக்கன் சேர்த்திருக்கோம், அதனால் இப்போ கம்மியாக சேர்த்திக்கலாம். நல்லா மசாலா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கலாம். சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தண்ணி ஊற்றிடலாம். சிக்கன் வெந்து வந்துருச்சுன்னா உடஞ்சி போயிடும். ஒரு கலர் கலருக்கலாம். ரெண்டு நிமிஷம் விட்டால் போதும், அதிகமாக விட வேண்டாம். சிக்கன் எல்லாம் உடஞ்சி போயிடும். தண்ணி சேர்த்திக்கலாம். அளவு நீங்கள் எவ்வளோ அரிசி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு கம்மியாக ஊற்றிக்கங்க. நான் ஒரு நான் ஒரு கப்பு அரிசி எடுத்தேன்னா ஒ ஒன்றரை கப் தண்ணி தான் ஊற்றுவேன். அரை கப்பு ஊற்ற மாட்டேன். ஜீரக சம்பா அரிசி சரிக்கு சமமாக ஊற்றக்கூடாது. ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
அம்மா, ஒண்ணுல ரொம்ப அதிகமா
கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம அரிசி அதிகமாக போடுறோம்ல. பாருங்கள், அரிசி போட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்குது. ஒரு கிளறு கிளறி விட்டு அரிசி போட்டுக்கலாம். அரிசி சேர்த்திக்கலாம். நான் ஜீரக சம்பா தான் சேர்த்திக்கிறேன். தண்ணி க கம்மியாக சேர்த்து
பூச்சி.
ஒன்றும் பண்ணாது. ஒன்று போட்டு இல்லை. ஜீரக சம்பா அரிசி அதிகமாக தண்ணி சேர்த்திட்டா கொல கொலன்னு ஆயிரும். ஒரு டைம் கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். அரிசி உடஞ்சிரும். பிரியாணி செஞ்சுக்கலாம். ரொம்ப கிளற வேண்டாம், மூடி வச்சுக்கலாம், வேகட்டும். விட்டுக்கலாம். திறந்து விட்டுட்டு கிளறி விட்டுக்கலாம். பார்த்து கிளறிக்கலாம், சாதம் உடஞ்சிரும்.
ஆஹா.
கறி சும்மா கலக்கிட்டே இருக்காத.
ஒரு இப்போ தான் கிளறேன்.
அவ்வளோ தப்பு. சிம்ல வையே.
வெந்துருச்சு, அவ்வளோதான். மூடி வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு மூடி வச்சுக்கலாம்.
இது சா- சாப்பாடு போடுற வேலை.
சிக்கன் பிரியாணி
இந்த மாதிரி டைம் எல்லாம் சமைத்தால காத்தி.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் பிரியாணி.
ம்.
பூஜை போன காணாமா? கார்த்தி கார்த்தி.